மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palanisamy அவர்கள் கடந்த ஆட்சி காலத்திலே அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களுக்காக ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதம் உள் ஒதுக்கீட்டை கொண்டு வந்தார். இந்த நிலையிலே அந்த ஒதுக்கீட்டின் கீழ் படித்து மாணவர்கள் இன்றைக்கு edappadi palanisamy அவர்களை சந்தித்து தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்கள். அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவிகிதம் உள் ஒதுக்கீட்டை கொண்டு வந்தது edappadi palanisamy அவர்களுக்கு ஏழை எளிய மாணவர்கள் மத்தியிலே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. இதன் மூலமாக ஏழை மாணவர்கள் இன்றைக்கு மருத்துவ படிப்பை படித்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palanisamy அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து தனது பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையிலே நேற்று நடந்த பிரச்சாரத்திற்கு இடையே இவர் மூலமாக படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி கொண்டார்கள்.